வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுக்கு லாபம் பணவரவுகள் வரும் தேதிகள், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணம் வரவு நாட்கள், பணம் அதிகமாக கையில் புழங்கும் நாட்கள், லாபம் வரும் நாட்களாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் பூராட நட்சத்திரம், இது தனுசு ராசியில் வருகிறது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் தேதி அன்று மத்திய அரசு ஊழியர்கள் தொடர்பு, வங்கி சேவையில் வங்கியில் பணியாற்றுபவர்கள், ஆடிட்டர்ஸ், பண வர்த்தக முதலீட்டு ஆலோசகர்கள், வரி இன ஆலோசகர்கள், தகவல் தொடர்பு, பத்திரிகை, மீடியா, டிவி, ஜோதிடர், கணக்கர், அக்கவுண்டன்ட் மற்றும் கமிஷன் ஏஜென்சிஸ் முறையில் தொழிலா தொழில் புரிபவர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் ரெண்டில் கோவில் நிர்வாகம், அர்ச்சகர், இறக்குமதி தொழிலாளர்கள், இறக்குமதி பொருட்கள் வாங்கி விற்பவர்கள், கோயில் பூஜை பொருட்கள் விற்பனை, பூ கட்டி விற்பவர்கள், தையல் தொழிலக தையல் தொழில் புரிபவர்கள் மற்றும் மருத்துவ ரசாயன பௌதிக இயந்திரங்கள், மருத்துவத்துறை, கனரக வாகனங்கள், மயக்கவியல் துறை, அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் அவசர சேவை பிரிவு, போலீஸ், இராணுவம் போன்ற அத்தியாவசிய துறையும் சமூக சேவை புரிபவர்கள், மனநல ஆலோசகர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவு முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் நாலில் அரசு பணி, சீருடை பணியாளர்கள், அவசர அத்தியாவசிய சேவையாளர்கள், மூத்த மூத்தோர், குடும்ப மூத்தோர் பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்கள், இயற்பியல் பௌதிக இயந்திரங்கள் வாங்கி விற்கும் விற்பனையாளர்கள் மற்றும் விவசாய பண்ணை, ரசாயனம், உரம், பூச்சி மருந்து போன்ற ஏஜென்சிஸ் மற்றும் விற்பனை பிரதிநிதிகள், அரசு வகை கடனுதவி, டிராவல்ஸ் நடத்துபவர்கள், கான்ட்ராக்ட் ஏஜென்சிஸ், அரசு சார்பில் கான்ட்ராக்ட் ஏஜென்சிஸ், அரசு சார்பில் கடனுதவி, இந்த துறை வழியாக, இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஆறில் இளைய உடன்பிறப்புகள், இளைய சகோதரர்கள், அலுவலகத்தில் உடன் பணியாற்றுபவர்கள், சக ஊழியர்கள், போலீஸ், அவசர அத்தியாவசிய மின்சாரத்துறை, தீயணைப்புத்துறை, எரிபொருள் உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைகள், அதன் சார்ந்த தொழிலாளர்கள் மற்றும் நகைப்பட்டறை, அடுப்பு, செங்கல் சூளை, மண் அள்ளும் இயந்திரம், கட்டிட கட்டுமான பொறியாளர் சாமான்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஒன்பதில் குடும்பம் சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் இயங்கும் வியாபார ஸ்தலங்கள், மனைவியின் பெயரில் இருக்கும் வியாபாரம், வீடு குத்தகை, வீட்டு வாடகை, மனைவியின் சம்பளம், வியாபார நட்பு, வியாபாரி கூட்டாள வியாபார கூட்டாளிகள், ஆசிரியர், வக்கீல், கோயில் அர்ச்சகர்கள், சமூக சமய வல்லுநர்கள், அடமான கடன், மளிகை சாமான், ஹோட்டல், விலை உயர்ந்த ஆடை ஆபரண உற்பத்தியாளர்கள், ஃபினான்சியர், லேவாதேவி, அடகு கடை, இந்த தொழில் புரிபவர்கள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள் லாபங்கள் ஈட்ட முடியும். செப்டம்பர் பதினொன்னில் பண முதலீடு சம்பந்தமான ஆலோசகர்கள், ஆடிட்டர், கணக்கர், அக்கவுண்டன்ட், ஜோதிடர், கமிஷன் ஏஜென்சிஸ், உற்பத்தி விற்பனை பிரதிநிதிகள், வரி இனங்களின் ஆலோசகர்கள் மற்றும் செய்தியாளர்கள், பத்திரிகை துறை, ஊடகம், டிவி, கேளிக்கை, எலக்ட்ரிக் கேட்ஜெட்ஸ், அதன் சார்ந்த உற்பத்தி உதிரி பாகங்கள் பிரதி விற்பனை பிரதிநிதிகள், தகவல் தொடர்பு சாதனங்கள், பிரயாண அமைப்பாளர்கள், ஏற்பாட்டாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பன்னிரெண்டில் கோயில் நிர்வாகம், கோயில் பொருளாதார நிபுணர்கள், பூ வியாபாரிகள், தையல் தொழிலாளர்கள், இறக்குமதி சாமான் வாங்கி விற்பவர்கள், சமூக சேவை புரிபவர்கள், ஆசிரியர், நல்லெண்ண தகவல்கள் பரப்புபவர்கள், வக்கீல், அவசர பிரிவு மருத்துவ சேவை, மருத்துவ சார்ந்த உபகரணங்கள், மருந்தகங் மற்றும் விற்பனை பிரதிநிதிகள், மனநல ஆலோசகர்கள், இந்த தொழில் புரிபவர்கள் வழியாக கொடுக்கல் வாங்கல்களில் உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாலில் பங்கு சந்தை முதலீடுகள் தொடர்பான வர்த்தகம், அரசு கடைநிலை பணியாளர்கள் அவர்களுடைய தொடர்பு, அரசியல் தொடர்பு, அரசியல் மறைமுக லாபம், அரசு கான்ட்ராக்ட், ரோடு பணி, விவசாய பணி, தொழிலாளர்கள், அது சார்ந்த தொழிலாளர்கள், மூத்தோர் பெயரில் இருக்கும் குடும்ப நிர்வாகம், வியாபாரம், குடும்ப தொழில், பரம்பரை தொழில், அதன் சார்ந்த சொத்து விவகாரங்கள், விவசாய பண்ணை தோப்பு நிலங்கள் குத்தகை, இந்த வகை இனங்களிலிருந்து அதன் தொடர்புகள் வழியாக உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல வருமானங்கள் கிட்டக்கூடும். செப்டம்பர் பதினாறில் மின்சாரத்துறை, மின்சார சாதனங்கள், மின்சார உதிரிப்பாகங்கள் விற்பனை, அது சார்ந்த ஏஜென்சிஸ், இருசக்கர வாகனங்கள், கட்டுமான இயந்திரங்கள் வாடகை விடுதல், மணல் அள்ளுதல், இயற்பியல், கட்டுமான பொருட்கள் சார்ந்த ஏஜென்சிஸ், அதன் விற்பனை பிரதிநிதிகள், இயற்பியல், வேதியியல் தொடர்புடைய ரசாயனங்கள், தீ அடிப்படையான தொழிலகங்கள், நகைப்பட்டறை, செங்கல் சூளை, அடுப்பு, வெல்டிங், இருசக்கர வாகன ஏஜென்சிஸ் மற்றும் உதிரிப்பாகங்கள், அதன் பிரதிநிதிகள் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவு செலவுகள் கொடுக்கல் வாங்கல் இருப்பின் நல்ல லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு அரசியல் அரசு பணியில் சீருடை பணியாளர்கள், தனியார் பணி, தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள், ஆசிரியர், வக்கீல், பண முதலீட்டாளர்கள், வங்கி சேவை மற்றும் முதலீடுகளுக்கான ஆலோசனை வழங்குவோர்கள், மூத்தோர் பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்கள், குடும்ப உறுப்பினர் பெயரில் இருக்கும் குழந்தைகள், மனைவி பெயரில் நடத்தும் வியாபார நிறுவனங்கள், கோயில் அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாக கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பத்தொம்போதில் ஜோதிடர், கமிஷன், தகவல் மையம், தகவல் சேவைகள் புரிபவர்கள், பத்திரிகையாளர்கள், மீடியா, ஆடிட்டர், கணக்கர், அக்கௌண்டன்ட், வரி இனம் வர்த்தக ஆலோசகர்கள், ஃபண்டிங் மேனேஜர், செல்போன் உதிரி பாகங்கள் விற்பனை ஏஜென்சிஸ் மற்றும் அது சார்ந்த கம்ப்யூட்டர் கேட்ஜெட்ஸ் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கி விற்பவர்கள், பிரதிநிதிகள், sales, spares, repair and renovation இந்த மாதிரியான அலுவல் பணிகளில் இருப்பவர்களிடையே தொடர்புகள் வழியாக, வியாபாரிகள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபதில் மூத்தோர், மூத்த உடன்பிறப்புகள், மூத்த சகோதரர்கள், கோயில் நிர்வாகம், சமூக சேவை புரிபவர்கள், அத்தியாவசிய அவசர பிரிவுகள், மருத்துவ அறுவை சிகிச்சை பிரிவு, இயற்கை இரசாயன பௌதீகம் சார்ந்த வாகனங்கள், உதிரிப்பாகங்கள் விற்பனையாளர்கள், மருந்தகங்கள், தொழில் அதில் தொழில் உற்பத்தி தொழில் தொழிலாளர்கள், இப்படியான அத்தியாவசிய பொருட்கள் சேவை புரிபவர்களுடைய தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் அரசு பணி, சீருடை பணியாளர்கள், அரசியல் அரசியல் தொடர்புடையவர்களுடைய லாபம், கான்ட்ராக்ட், அரசு கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட், மூத்தோர் பெயரில் இயங்கும் குடும்ப நிறுவனங்கள், வியாபாரங்கள், அரசு கடனுதவி, விவசாய கடனுதவி, பூமி தோப்பு சார்ந்த குத்தகை, மலை வாழ் மக்களுடைய வியாபாரங்கள், மலை சார்ந்த குவாரிஸ் மற்றும் மணல், மலை சார்ந்த காய்கறி கனி வகைகள், பல வகைகள் வியாபாரம், அது தொடர்புடைய விவசாயிகள், பண்ணை நிலங்கள், இந்த தொழிலாளர்கள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி நாலில் நகை பட்டறை, மின்சாரம் அடிப்படையான தொழிற்சாலைகள், வெல்டிங், இருசக்கர வாகன ஏஜென்சிஸ் மற்றும் உதிரிப்பாகங்கள் தொடர்புடையவர்கள், தொழிலாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள், சரி பழுதுகளை நீக்கி சரிபார்ப்பவர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் இருசக்கர வாகன ஓட்டுநர்கள், நாலு சக்கர வாகன ஓட்டுநர்கள், டிராவல்ஸ் அமைப்பாளர்கள், கேளிக்கை விருந்துகள் மற்றும் துரித வகை உணவுகள், பேக்கடு ஃபுட், ரெஃப்ரெஷ்மெண்ட், ஐஸ் மற்றும் குளிர்பானங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவு உணவுகள், துரித உணவுகள், இந்த வகை தொழிலாளர்கள், இந்த ஏஜென்சிஸ் வியாபாரிகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஆறில் ஆசிரியர், அர்ச்சகர், வக்கீல், பண பரிவர்த்தனை செய்யும் ஏஜென்சிஸ், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு கடனுதவி, நகை கடன் உதவி, ஆடை, விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கி விற்பவர்கள், தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள், பிரதிநிதிகள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஏழில் தகவல் இருபத்தி எட்டில் தகவல் தொடர்பு, மீடியா, டிவி, செல்போன் உதிரிப்பாகங்கள் விற்பனையாளர்கள், பழுது நீக்கி சரி செய்பவர்கள், டிவி போன்ற எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், அனைத்து வகை எலக்ட்ரானிக் கேட்ஜெட் விற்பனை பிரதிநிதிகள், வியாபாரிகள், தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் பத்திரிகை, மீடியா, டிவி, ஊடகங்கள், பிரிண்டர்ஸ், ஜெராக்ஸ் இந்த தொழில் புரிபவர்கள், க கமிஷன் ஏஜென்சிஸ் தொழில் வழியாக பண பரிவர்த்தனை செய்பவர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பண வரவு லாபங்கள் ஏற்படக்கூடும். இருபத்தி ஒன்பதில் செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் கோயில் நிர்வாகம், கோயில் பொரு பொருளாளர்கள், நிதி அமைப்பாளர்கள், சமூக சேவகர்கள் மற்றும் இயற்பியல், பௌதீக, மருத்துவத்துறை சார்ந்த மனநல அறுவை சிகிச்சை, அத்தியாவசிய போலீஸ் இராணுவம் போன்ற தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணவரவுகள் ஏற்படக்கூடும். இயற்கை விவசாயம், மனநல ஆலோசகர்கள் இந்த வழியாகவும் உங்களுக்கு இரத்த சேவை மையம், இரத்த வங்கி, சோதனை சாலைகள், லேபரட்டரிஸ், மருத்துவம் சார்ந்த லேபரட்டரிஸ் போன்ற இனங்களிலிருந்து அதன் தொடர்புகள் தொழிலாளர்கள், முதலாளிகள் வழியாக உங்களுக்கு வரவு செலவுகள் லேவாதேவி இருப்பின் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். இந்த காணொலியை செப்டம்பர் மாதத்தில் சந்தேகம் வரும் பட்சத்தில் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று எந்த இனங்களில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த வகை முதலீடுகள் சிறந்தது, எந்த தொடர்புகள் உங்களுக்கு உள்ளது என்பதையெல்லாம் ஆராய்ந்து ஆலோசித்து முதலீடுகள் செய்து நல்ல லாபங்களை ஈட்டலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை உபயோகித்து வாழ்வில் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.